ஐஸ் மோர் செய்கிறதுக்கு இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, மாங்காய் இது எல்லாமே ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இந்த வெயிலுக்கு மோர் கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
குளிர்ச்சா குளிர்ச்சா குடிக்க சொல்லி மோர் கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
தம்பி வாப்பா பாப்பா பிடிப்பா காப்பா பிடியா.
இந்த வெயில்ல இந்த வெயில்ல மோர் கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். எங்களுக்கு சாப்பாடுலாம் கொண்டு வந்து கொடுக்கணும். நன்றி, வணக்கம்.
சூப்பரான ஐஸ் மோர் ரெண்டு ரெடி ஆகிட்டு.
ஏன்னா இப்போ அதில் இது என்ன நீர் மோர் இல்லை நீருங்கிறாங்களே, தயிராக கொடுக்க முடியும்?
அது என்ன தயிராக கொடுக்க முடியாது. எத்தனை லிட்டர் வாங்கணும் தயிர்? ஒரு லிட்டர் தயிர் தொண்ணூறுரூவா விற்கிது. தயிராக கொடுக்க முடியும். நீர் மோருங்கிறது அப்படி தான் இருக்கும் மோர். அப்புறம் இதை விட எங்கே குழ குழப்பா கொடுக்குறாங்க? நம்ம கடையிலே குடித்தா கூட இது மாதிரி கிடைக்குதா?
அவங்க சொல்கிறது இல்லைண்ணா, அவங்க உட்காந்துக்கிட்டு கமெண்ட் பண்ணுறதுல.
எதை செய், அதான் சும்மா சொல்ல இதை செய்ய தெரியாதவங்க சொல்கிற வேலை இதெல்லாம்.
ஆமாம்.
பத்து பைசாவுக்கு புண்ணியம் இருக்காது. செஞ்சு கொடுக்குறாங்களா அதை பாராட்டும்னு நினைக்கிறது இல்லை.
கத்திரி வெயில் அடிக்கிறதுனால நூற்றி இருபது டிகிரி வெயில் அடிக்கிறதுனால இந்த அம்மா ஐஸ் மோர் கொடுத்த குடும்பத்துக்கு அமோகமாக இருக்கணும், நல்லா இருக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? சித்திரை மாதம் பார்த்தீங்கன்னா கோடை வெயில் வந்து பட்டையை கலப்புது. இந்த கோடை வெயிலுக்கு ஏற்ற குளு குளுன்னு ஒரு நூறு நூற்றம்பது பேருக்கு வந்து ஐஸ் மோர் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் தங்கச்சி தான் வந்து இந்த கோடை வெயிலுக்கு வந்து ஒரு நூற்றம்பது பேருக்கு வந்து ஐஸ் மோர் கொடுக்குறாங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் தங்கச்சிக்கும் தங்கச்சி குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட
கடவுளை
கடவுளை
வேண்டிங்க.
வேண்டுகிறோம்.
வேண்டிக்கிறோம்.
இந்த தங்கச்சியை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மாதம் மாதம் ஒவ்வொரு சேவை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. செருப்பு கொடுப்பாங்க, கொடை கொடுப்பாங்க, அது மாதிரி பனிக்குள்ளா கொடுப்பாங்க. இப்போ இந்த மாத்திக்கு பார்த்தீங்கன்னா அந்த கத்திரி வெயில் தொடங்கியிருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த அக்கி நட்சத்திரம்னு சொல்கிறாங்களோ அது மாதிரி அக்கி நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி இந்த வெயிலுக்கு ஏற்ற அளவுக்கு ஜில்லுன்னு ஐஸ் மாதிரி கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஒரு நூறு நூற்றம்பது பேருக்கு கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு தான் கொடுக்குறதுக்காக எல்லாம் வாங்கிட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். கலந்துக்கிட்டு கொண்டு கொடுத்து வந்துடலாம் மக்களுக்கு. ஏன்னா இந்த கோடை வெயிலில் பார்த்தீங்கன்னா மக்கள்லாம் இந்த வெயிலெல்லாம் வயசானவங்களும் சரி சின்ன பிள்ளைங்கள்லாம் வாடி போயிடும். அதனால் வேண்டி எல்லாமே நீர் சத்து தான் அதிகம் சேர்த்துக்கணும். எல்லாருமே வீட்டில் நீங்களும் இருக்கிற நீங்கள் இந்த இளநீர், இந்த தர்பூசணி பழம் அது மாதிரி உள்ள நீர் சத்தை சேர்த்துக்கங்க. மோர் சேர்த்துங்க மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா. அது மாதிரி இந்த தங்கச்சி வந்து இந்த கோடை வெயிலுக்கு என்ன கொடுக்கலான்னு தெரிஞ்சு இது மாதிரி ஜில்லுன்னு ஐஸ் மாதிரி கொண்டு கொடுங்க. நான் ஒரு நூறு நூற்றம்பது பேருக்கு கொண்டு போய் எங்கே வேணாலும் மக்கள் கூட்டமாக இருக்காங்களோ அந்த ஏரியாவில் கொண்டு கொடுங்கன்னு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ எல்லாம் வாங்கி வந்து வச்சுருக்கோம். கொண்டு போய் கலந்து கொண்டு மக்களுக்கு கொடுத்துட்டு வந்துடலாம்.
நம்மளோட சப்ஸ்கிரைபர் தங்கச்சிக்கு தங்கச்சி குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலி சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த
ஒரு சில பேர் கமெண்ட்ல கேட்குறீங்க, ஏன் பேர் சொல்ல மாட்டேங்கிறீங்க, ஸ்பான்சர் பண்ணுறவங்க பேர் அப்படின்னு சொல்கிறீங்க. அவங்க வந்து பேர் சொல்ல விரும்பலை. மக்களுக்கு வந்து வயிறார வந்து திருப்தியாக வந்து அவங்களுக்கு சாப்பாடோ இல்லை மோரோ ஏதோ அவங்களுக்கு வந்து வயிறு நிறைய கொடுத்தா போதும் அப்படிங்கிறது மாதிரி அவங்க வந்து பேர் சொல்லாம அவங்களுக்கு வயிறு நிறைய கொடுத்தா போதும்க்கா அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு சில வீடியோவில் பார்த்தீங்கன்னா பேர் சொல்லாமல் இருந்திருப்போம். இந்த தங்கச்சி இன்னைக்கு வந்து ஐஸ் மோர் கொடுக்குறவங்க பார்த்தீங்கன்னா இவங்க வந்து விருதுநகரில் இருக்கிறாங்க. இப்போ அவங்க தான் வந்து இன்னைக்கு வந்து ஜில்லுன்னு ஒரு நூற்றம்பது பேருக்கு வந்து ஐஸ் மோர் கொடுக்க போகிறாங்க.
விருதுநகர் மாவட்டமெல்லாம் பார்த்தீங்கன்னா வெயில் வந்து வந்து நூறு டிகிரியை தாண்டி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அங்கே எவ்வளோ தாக்கம் இருக்குது அது மாதிரி நம்ம ஏரியாவிலும் இருக்குங்கிறதுனால இந்த தங்கச்சி வந்து இது மாதிரி நூறு நூற்றம்பது பேருக்கு கொண்டா கொடுங்கண்ணா, ஐஸ் மாதிரி கொடுங்கண்ணா, இந்த வெயில் காலத்துக்கு எல்லா மக்களுக்கும் கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கட்டும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு தான் எல்லாம் வாங்கி வந்து ரெடியாக வச்சுருக்கோம்.
ஆமா, மோர் எப்படிமா இருக்கும்?
மோரா மோர்னாக்கா சாப்பிட்டோம்னாக்கா அப்படியே வயிற்றுல போய் உழுவ காட்டியுமே அப்படியே அப்படியே குளு குளுன்னு இருக்கும். இந்த வெயிலுக்கும் அதுக்கும் ஐஸ் போட்டால் போடாமல்
ஐஸ் போட்டா போடாமல் இருந்தா
போடாமல் இருந்தால் நார்மலாக இருக்கும் தம்பி.
இருந்தாலும் நார்மலாக இருக்கும்.
ஆ
போடாமல் இருந்தால் நார்மலாக எப்போதும் நம்ம வீட்டில் குடிக்கிற மாதிரி குடிக்கலாம்.
குடிக்கிறது மாதிரி.
இப்போ இந்த கோடை வெயிலுக்கு அதுக்கு தான் இவ்வளோ ஐஸ் வாங்கி வந்து வச்சுருக்குது. ஐஸ் போட்டு கொடுத்தோம்னாக்கா ஜில்லுன்னு இருக்கும் மக்களுக்கு கொடுக்குறதுக்கு.
சரி, ரெடி பண்ணிடலாமா?
எல்லாம் இப்போ ரெடி பண்ணிடலாம்.
வாங்க இப்போ எல்லாம் ரெடி பண்ணிடலாம்.
வாங்க வாங்க போய்
ஆ ஆனந்தி,
ம்
ரெடி பண்ணுவோம்.
எல்லாம் ரெடி பண்ணிடுவோமா?
ஆ ரெடி பண்ணிடலாம்க்கா. ஐஸ் மோர் செய்கிறதுக்கு இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, மாங்காய் இது எல்லாமே ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். போன டைம் நாங்கள் மோர் கொடுக்குறப்ப முழுசாக போட்டோம். ஒரு அக்கா கமெண்டில் சொல்லியிருந்தாங்க, எல்லாத்தையும் ஒன்று ரெண்டாக அரைச்சி சேர்த்தீங்கன்னா மோர் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு. இன்றைக்கி அது மாதிரி தான் செய்ய போகிறோம்.
ம், அதை உடச்சி விடணும் உள்ள எடுத்து. என்ன இருக்கு?
ஐஸு கை மரத்து போதப்பா எனக்கு உடைக்கிறதுக்கு. அப்பா கை மரத்து போச்சு.
ம்,
நல்லா அழுத்தமாக இருக்குது. அப்பா கை மரத்து போச்சு. இது இது அதை விட அழுத்தம்.
சுத்தமாக இருக்குல்ல?
அது கை ஐஸ் கூட மோரை சேர்த்துக்கலாம்.
அரைச்சி வச்ச பொருளை சேர்த்துக்கலாம்.
ரொம்ப கொஞ்சம் கம்மியாக போடு, ஃபுல்லாக போடு தம்பி.
நல்லா காரமாக இருக்குமாண்ணா? வாசமாகவும் இருக்கும்,
நல்லா கரமாக இருக்கும் தம்பி. எல்லாம் அரைச்சாச்சுல ஒன்றும் தெரியுமா,
இஞ்சி,
வாசமாகவும் இருக்கும், காரமாகவும் இருக்கும்.
நல்லா வாசமாக இருக்கும் வந்துக்கிறதுக்கு.
ஆமாம்,
போடு போடு போடு, குடிக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும்.
இது கூட மல்லித்தழை சேர்த்துக்கலாம்.
இது கூட பச்சை கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வந்து ஒன்று ரெண்டாக அரைச்சி சேர்த்துருக்குறோம், இப்போ பச்சையாக சேர்க்குறோம்.
இது கூடவே உப்பு சேர்த்துக்கலாம். உப்பெல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். சூப்பரான ஐஸ் மோர் ரெடி ஆகிட்டு. தம்பி, சூப்பரான ஐஸ் மோர் ரெடி ஆகிட்டு.
கட்டி கட்டியாக இருக்கு. ம்.
இதே போல் இதையும் கலந்துக்கலாம். சூப்பரான ஐஸ் மோர் ரெண்டும் ரெடி ஆகிட்டு.
ஏன்னா போன இதில் இது என்ன நீர் மோர் இல்லை நீருங்கிறாங்களே, தயிராக கொடுக்க முடியும்?
அது என்ன தயிராக கொடுக்கும்போது தான் எத்தனை லிட்டர் வாங்கணும் தயிர்? ஒரு லிட்டர் தயிர் தொண்ணூறுரூவா விற்கிது. தயிராக கொடுக்க முடியும். நீர் மோருங்கிறது அப்படி தான் இருக்கும் மோர். அப்புறம் இதை விட எங்கே கொல கொலப்பாக கொடுக்குறாங்க? நம்ம கடையிலே குடித்தா கூட இது மாதிரி கிடைக்குதா?
அவங்க சொல்கிறது இல்லைண்ணா, அவங்க உட்காந்துக்கிட்டு கமெண்ட் பண்ணுறதுல.
எதை செய், அதான் சும்மா சொல்ல, இதை செய்ய தெரியாதவங்க சொல்கிற வேலை இதெல்லாம்.
ஆமாம்
பத்து பைசாவுக்கு புண்ணியம் இருக்காது. செஞ்சு கொடுக்குறாங்களா அதை பாராட்டணும்னு நினைக்கிறது இல்லை. ஏதாவது சொல்கிறது உட்காந்துக்கிட்டு.
சூப்பரான ஐஸ் மோர் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, பார்க்கறதுக்கே பட்டையை கலப்புது. எல்லாமே பச்சையா போட்டதுனால வாசம் கும்முன்னு இருக்கு.
இந்த கோடை வெயிலுக்கு ஏற்ற குளு குளுன்னு ஐஸ் மோர் ரெடியாக இருக்குது. கொண்டு போய் இந்த மணி ஒரு மணி ஆயிடுச்சு. இப்போ மத்தியானம் நல்லா உச்சி வெயிலில் கொண்டு கொடுக்க போகிறோம். மக்கள் வந்து நல்லா குளிர்ச்சியாக குடிக்க போகிறாங்க எல்லாம்.
வாங்க கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாங்க கொண்டு ஏற்றிடுவோம், வண்டியில் ஏற்றி கொண்டு கொடுத்து வந்துடுவோம். இல்லை வண்டியில் ஏற்றியாச்சும் கொண்டு மக்களுக்கு கொடுத்துட்டு வந்துடலாம்.
இந்த சித்திரை மாசம் பார்த்தீங்கன்னா கடுமையான வெயிலா இருக்கு. இந்த கடுமையான வெயிலுக்கு வந்து உங்களுக்கு ஐஸ் மோர் கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் தங்கச்சி தான் வந்து இன்னைக்கு வந்து ஐஸ் மோர் கொடுக்குறாங்க. அவங்க குடும்பம்லாம் நல்லா இருக்கணும்னு எல்லாருமே வாழ்த்தி விடுங்க.
புட்றா.
டக்கு டக்குன்னு ஊத்துங்க. இங்க இங்க ஊத்தி போட்டாங்க
ஆ ஒரு ஒரு மணி
அப்படியே ஊற்றி விடு.
ஊற்றி விடு.
வாங்க, இங்கிட்டு வாங்கக்கா, அங்கிட்டு வாங்கக்கா,
போட்டா.
ஏல குடிக்க வாங்கடா, வாங்கிடாங்க. ஏ அங்கே தான் வாங்கணும்னு சட்டமா?
வாங்க வாங்க வாங்க, டக்கு டக்கு.
அவன் பத்தில் வர்றான்.
சும்மா கப்பு வச்சிருக்கேன், நீங்கள் வாங்க. அடுத்த இது வியாபாரத்துக்கு போகணும்ண்ணா.
இந்த வெயில் நேரத்துக்கு ஐஸ் மோர் கொடுத்த குடும்பம் நீடோடி வாழ்க.
எல்லாம் வருஷத்துக்கு வருஷம் போயிட்டு அவங்க கத்திரி வெயில் அடிக்கிறதுனால நூற்றி இருபது டிகிரி வெயில் அடிக்கிறதுனால இந்த அம்மா ஐஸ் மோர் கொடுத்த குடும்பத்துக்கு அமோகமாக இருக்கணும், நல்லா இருக்கணும். இந்த வெ ரோட்டில் நடக்க முடியலை, வெறும் காலை கொதிக்குது.
ஐயா, ரோட்டில் நடக்க முடியுதா? ஆ
இதுக்கெல்லாம் உங்களுக்கு ஐஸ் மோர் கொடுத்த குடும்பத்துக்கு நல்லா இருக்கணும்.
இந்த கோடை வெயிலுக்கு வந்து உங்களுக்கு ஐஸ் மோர் கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் தங்கச்சி தான் வந்து இன்னைக்கு வந்து ஐஸ் மோர் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அவங்க குடும்பம்லாம் நல்லா இருக்கணும்னு எல்லாருமே வாழ்த்தி விடுங்க.
வந்து சவுண்டே இல்லையா தங்கச்சி? ஒன்றும் பாலத்தடிக்கு பாலத்தடிக்கு போயிட்டு வந்தா தான் சவுண்ட் இருக்குமோ?
அது
புடிப்பா பாப்பா, புடுறா, நல்லா பிடிச்சிக்கடா, நல்லா பிடிச்சிக்க. வருமா இன்னொரு கலக்கா, அது கலக்கு. இன்னும் ஒரு ஆளை இறக்கி விடுங்களேன்.
ஆ ஆ வேகமாக வேகமாக அடிச்சு விடுங்க.
நல்லா பிடிச்சிக்க பிடிச்சிக்க.
நல்லா நல்லா காரம் சாரமாக இருக்கும், குடிங்க.
இந்த வெயில் நேரத்தில் மோர் கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
இந்த வெயில்ல இந்த வெயில்ல மோர் கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். எங்களுக்கு சாப்பாடுலாம் கொண்டு வந்து கொடுக்கணும். நன்றி, வணக்கம்.
இந்த வெயில் நேரத்தில் மோர் கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், நல்லா இருக்கணும்.
வாங்க, பெரியம்மா கொடுக்குறாங்க பாருங்க. உங்க ஊர் அம்மா தான் கொடுக்குறாங்க பாருங்க.
சாப்பாடு இல்லையா?
சாப்பாடு அதான் ஊருக்கு அனுப்பி விடல கொடை வெயிலுக்கு. இந்த பக்கம் அந்த பக்கம்
பாத்துங்க, வாங்க வாங்க வாங்க. ஊத்துக்கா, அடிச்சு நல்லா அப்படியே ஐசா. ஓகே.
இந்த வெயிலுக்கு மோர் கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
குளிர்ச்சா குளிர்ச்சா குடிக்க சொல்லி மோர் கொடுத்த
தம்பி வாப்பா, பாப்பா பிடிப்பா, கப்பா பிடியா. என்னம்மா அஞ்சு அஞ்சு கப்பா கூட எல்லாருக்கும்.
தம்பி நல்லா இருக்காப்பா? நல்லா இருக்காக்கா? நல்லா காரம் சாரமாக இருக்கா?
உங்களுக்கு ஒரு ஆட்டோக்கார சட்டி வேற கொடுக்கணும்.
காரம் நல்லா போடுங்க. மோர் ஊற்றுன குடும்பம் நல்லா இருக்கணும்.
சளி பிடிச்சிருக்க நீங்க வாங்காதீங்க.
அங்க போடா, அங்க போடா.
வாங்க வாங்க
பிடிங்க.
ஒழுங்கா பிடிச்சுதான்.
வா. தரைக்கு கொண்டு போற கப்பு.
வெயில் காலத்துக்கு மோர் கொடுத்தவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
வெயில் காலத்தில் மோர் கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
நல்ல வீடியோ.
ரெண்டு
நல்லா பிடிங்க இப்ப.
அவர் தம்பி மோர செமையான ஜில்லுன்னு வெயில் நேரத்துக்கு ஏற்ற மாதிரி.
வாங்கி க- கப்பு வாங்கிங்க.
கப்பை கையில் வாங்கிங்க. இந்த அஞ்சு வேணுமா? இன்னும் கொஞ்சம் ஊற்றி விட.
இந்த அடிக்கிற வெயிலுக்கு வந்து சிறப்பாக வந்து ஒரு நூற்றம்பது பேருக்கு வந்து ஐஸ் மோர் கொடுத்தாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் தங்கச்சி தான் வந்து இந்த கோடை வெயிலுக்கு வந்து இன்னைக்கு வந்து சிறப்பாக வந்து ஒரு நூற்றம்பது பேருக்கு வந்து ஐஸ் மோர் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தங்கச்சிக்கு தங்கச்சி குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும். நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டி
அருமை கடவுளை வேண்டுகிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த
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 வாழ்த்து.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே செஞ்சுருக்குங்க.